இங்கு சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி என்கின்ற ஒரு பேக்கேஜ் கொடுக்குறாங்க. கைதேர்ந்த சித்த மருத்துவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் எட்டு விதமான மருந்துகள் இருக்கின்றன. இவையாவும் மருந்தல்ல, உணவே மருந்து என்கின்ற அடிப்படையிலே தயாரிக்கப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த உணவே மருந்தினை எடுத்துக்கொண்டால் பரிபூரணமாக சர்க்கரையிலிருந்து விடுதலை பெறலாம். அதே போல பன்னீர் பூவை ஊற வைத்து அந்த தண்ணீரை பருகி வந்தாலும், தேன் கனிக்காய் என்கின்ற அந்த பருப்பினை நன்றாக கடித்து மென்று சாப்பிட்டு வந்தாலும் சர்க்கரை கட்டுப்பாட்டிற்குள் வரும். அப்படிப்பட்ட சர்க்கரை கட்டுப்பாட்டு நிவாரணி என்கின்ற பேக்கேஜையும் பன்னீர் பூக்களையும் தேன் கனி காயையும் எடுத்து இங்கு தரப்படும் பயிற்சிகளையும் தொடர்ந்து மேற்கொண்டால் கண்டிப்பாக சர்க்கரையிலிருந்து பரிபூரணமாக விடுதலை பெறலாம். ஆகவே தேவையானவர்கள் கீழ்காணும் முகவரியை பயன்படுத்தி தொலைபேசியில் அழைத்து மருந்தினை பெற்று சர்க்கரை நோயின்றி வெற்றி வாழ்வு.